இமயமலையில வந்துட்டு கைலாயம் இருக்கு. ஆனா அதோடைய சிறப்புகள் பற்றி நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க கைலாயத்துடைய சிறப்பு அம்சங்கள் பற்றி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
எந்த ஒரு மலையிலுமே நம்ம ஏற சொல்ல, அதாவது ஏறி போகிற சொல்ல, இப்போ சாதாரண நம்ம தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா பர்வத மலை இருக்குது, சதுரகிரி மலை இருக்குது, நிறைய மலைகள் நமக்கு தமிழ்நாட்டில் இருக்குது. இப்போ இதெல்லாம் சதுரகிரி மலையும் இந்த பர்வத மலையும் மக்கள் நிறைய ஏறி இறங்குறாங்க. அதுக்கான வழி ஏன் ஒரு உடல் வலிமையாகிறது ஃபஸ்ட். ரெண்டாவது தேகங்கள் வந்து நல்லா, இந்த தேகங்கள் நல்லா சொல்ல நம்மளோட மனசில் என்னென்னா ஒரு வலிமை பெறும். இந்த வலிமை பெற சொல்ல தியானங்கள் வழிமுறைகள் காஸ்மிக் எனர்ஜி மேலே போக போக அதிகமாக இருக்கும். ஸோ அந்த காஸ்மிக் எனர்ஜி நம்ம குயிக்காக இருக்கும். அந்த காலத்து சித்தர்கள் மலையிலையும் காட்டிலையும் உட்கார்ந்து தான் தனிப்பட்ட முறையில் தெய்வ சக்தியை தெய்வ பலத்தை பெற்று அவங்க பாடின பாடல்கள் தெய்வ சித்திகளை வந்து நமக்கு அப்போ சித்தி அடையத்துக்கான வழிகள் அமைக்கப்பட்டது தான் இந்த கைலாயம். ஆதி காலத்துலேருந்தே சித்தி வழிமுறைகள் வரும், சித்தி ஆக முடியும், அங்கே தெய்வங்கள் வழிகள் இருக்குது அப்படின்னு கணக்கெடுத்தீங்கன்னா ராவணேஸ்வரனை கைலாயத்தில் போய் இமயமலையை தூக்கி சிவன் பார்வதியை வந்து மகிழ வச்சு செயல் பண்ண ஒரு வழியே அந்த ராவணேஸ்வரன் காலத்துலேருந்து இந்த கைலாயத்தை பற்றி எழுதியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 6000 7000 வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு 11,000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு கதைகள். அதனால இந்த இமயமலையத்தில் காஸ்மிக் எனர்ஜி, அதில் இருக்கக்கூடிய வெளிரான வரக்கூடிய தன்மைகள், மென்மையான வரக்கூடிய தன்மைகள், அதில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி குயிக்காக அப்சர்வ் ஆகி நம்மள இருக்கக்கூடிய ஆதார சக்கரத்தை இயக்கக்கூடிய தன்மைகள் பார்த்தீங்கன்னா பாபாஜி அதில் இருக்கக்கூடிய தன்மைகள் இங்கே இருக்குது. பாபாஜி அங்கே வாழ்ந்த காலங்களான வழிகள் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கான செயல் இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் சார் கூட அங்கே போகிறார். அங்கே போய் ஏன்னா ஒரு அமைதி, தியானம், ஒரு செயல், ஒரு உடலோட நிலைகள் இன்னும் வந்து நமக்கு ஆயுள் விருத்தி கொடுக்க, இன்னும் வழிகள் வந்து நம்மளை உடலை நல்லா ஆக்க, இன்னும் அந்த மலைகளாக ஏற சொல்ல நரம்புகள் நம்மளுக்கு பிடிமானங்கள் இன்னும் ஸ்ட்ரென்தன் கொடுக்கறதுக்கான வழிகள் போயிட்டு வர்றதுனால ஒரு பெரிய எனர்ஜி. 20 நாள் 25 நாள் அங்கே போய் ட்ராவல் ஆகி வரப்போ ஒரு எனர்ஜி நமக்கு கிடைக்குது, ஒரு ஃப்ரீனஸ் கிடைக்குது. அந்த ஃப்ரீனஸ் கிடைக்கக்கூடிய நிலைமை. ரெண்டாவது காஸ்மிக் எனர்ஜியோட சேர்றது தான் இறைவழி. இந்த இறைவழி தத்துவம் காஸ்மிக் எனர்ஜியில் இருக்குது. அது லிங்க வடிவமாகவே அமைக்கப்பட்டிருக்கு, சிவனோட வடிவமாக. அந்த சிவனோட வடிவமாக இருக்கிறதுனால அந்த கைலாயத்தில் போகிறாங்க. அது இல்லாமல் ஓலி வாட்டர்ஸ், நிறைய ஓலி வாட்டர்ஸ் அங்கே இருக்குது. அந்த ஓலி வாட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா மானசரோபா, இந்த மானசரோபாவில் குளிச்சுட்டு வழி பண்ணிட்டு போகிறப்போ இறை வழி நமக்கு கிடைக்குது, இறையோட வந்து தத்துவம் நமக்கு நடக்குது, நம்மளோட உணர்வுகள் தெரியுது. அப்படின்றதுனால தான் இந்த இமயமலைக்கு போகிறாங்க. அதனால தான் கைலாசத்துக்கு ஒரு வாட்டியாவது போயிட்டு வாங்க, ஒரு வாட்டி செஞ்சுட்டு வாங்க அப்படின்றது செய்யறதுக்கு காரணமே இந்த கைலாய மையத்துக்கு போகிறது தான். அதான் உண்மை அப்படின்றத சொல்கிறேன்.